எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் வந்துட்டு ஃப்ரீயாக வந்துட்டு ப்ரைவேட் ஸ்கூல் அட்மிஷன்ஸ்க்கு உண்டான டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு கவர்மெண்ட்டோட வெப்சைட் கொடுத்துருக்கேன். அதுக்குள்ளே போனீங்கன்னா ஸ்க்ரீனில் வர மாதிரி தான் வந்து ஃப்ரண்ட் பேஜ் வந்து இதாகும். அந்த இது ஃப்ரீ ஃப்ரண்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்துட்டு அட்மிஷன் ஓப்பன் பண்ணுறதுக்கு என்ன டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணணும்னு கொடுத்துருப்பாங்க. இதுக்கு வந்து லாஸ்ட் டேட் பார்த்தோம்னா மே 20. உங்களுக்கு வந்து அப்ளை பண்ண தெரியாது அப்படின்னா வந்து நெட் சென்டரில் போய் பண்ணிக்கோங்க முடிஞ்ச அளவுக்கு. ஸோ அவங்க வந்து தெளிவாக பண்ணி கொடுத்துருவாங்க. நான் வந்து லிங்க் மட்டும் கீழே வந்து கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் வரக்கூடியது அஃபிஷியல் வெப்சைட் லிங்க்கு. என்னென்ன டாக்குமெண்ட் நம்மக்கிட்ட இருக்கணும்னா ஃபோட்டோ இருக்கணும், அடுத்தது பர்த் சர்டிஃபிகேட்டு குழந்தையோடது, அடுத்தது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தேவை, அடுத்தது வந்துட்டு ப்ரூஃபுக்கு பார்த்தோம்னா ஆதார் இல்லைனா ரேஷன் கார்டு, பேரண்ட்ஸோடது இல்லைனா கார்டியன் யாரோ அவங்களோடது. அடுத்தது பார்த்தோம்னா வந்து இன்கம் சர்டிஃபிகேட் தேவை. அடுத்தது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் பேரண்ட்ஸுக்கும் தேவைப்படும், குழந்தைங்களுக்கும் தேவைப்படும். இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே மெயினு. இதெல்லாமே அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபோட்டோக்கு உண்டான பிக்சல் வந்து ஏற்கனவே வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உள்ளே போனீங்கன்னா வந்துட்டு ஃப்ரண்ட் பேஜ் வந்து இப்போ ஸ்க்ரீனில் வர மாதிரி தான் ஓப்பனில் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பர்சனல் டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தடுத்த டீட்டெயில்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது என்னென்ன ஸ்கூல்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி போனீங்கன்னாவே அதில் வந்துட்டு வியூ ஸ்கூல்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா என்னென்ன மாவட்டத்தில் எவ்வளோ எவ்வளோ ஸ்கூல்ஸ் இருக்குன்னு பாருங்கள், லிஸ்ட் அவுட் ஆகுது. மாவட்டத்தோட பேர் வந்து ப்ளூ கலரில் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிங்கனாவே உள்ளே வந்து அந்த மாவட்டத்தில் என்னென்ன ஸ்கூல்ஸ் இருக்குது அப்படின்னு உள்ளே போய் பார்த்துக்கலாம். நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து திருப்பூர் மாவட்டத்தை வந்து சூஸ் பண்ணுறேன். அதில் மொத்தம் 283 ஸ்கூல்ஸ் வந்து இருக்குது. பாருங்கள், ஸ்கூலோட நேம் எல்லாமே லிஸ்ட் ஆகுது. அதில் வந்து கோடுன்னு ஒன்று வருதுல வந்து ஸ்கூலோட கோடு அப்ளை பண்ணுறப்ப உங்களுக்கு தேவைப்படும். எந்த ஸ்கூலில் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த ஸ்கூலோட கோட் நோட் பண்ணி ஃபார்மில் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இவ்வளோ ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் வந்து திருப்பூரில் வந்து இருக்குது. கீழே வந்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா போதும், அடுத்தது அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இப்போ வந்து ஸ்க்ரீனில் வரது வந்து ஃபார்மோட இது. ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா பர்சனல் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. குழந்தையோட பேர், ஜெண்டர், டேட் ஆஃப் பர்த்து, ஒரு பாஸ்வேர்டு வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு அஃபிஷியல் மெயில் ஐடி வந்து இல்லாதவங்க க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க, அதுவும் கேட்பாங்க. அடுத்தது community, religion details, mobile number இதெல்லாம் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி டேட் ஆஃப் பர்த் வந்து சர்டிஃபிகேட்டில் இருக்க மாதிரி வந்து இது பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா குழந்தையோட டேட் ஆஃப் பர்த் வந்து இந்த டேட்லேருந்து இந்த டேட்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்னு பாருங்கள். ஸ்க்ரீனில் வரக்கூடிய டேட் ஆஃப் பர்த் மென்ஷன் ஆயிருக்கு. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரியலன்னா நெட் சென்டரில் போய் பண்ணிக்கோங்க. இதுக்கு உண்டான லாஸ்ட் டேட் பார்த்தோம்னா வந்துட்டு மே 20ஆம் தேதியோட last date. Thank you all, thanks for வாட்சிங்.